பேரிடர் இல்லை என கூறிய மத்திய நிதி அமைச்சர் பேரிடர் பாதிப்புகளை பார்வையிட இன்று தூத்துக்குடி வருகிறார். மத்திய நிதி அமைச்சர் முறையாக பார்வையிட்டு தகுந்த ஆய்வு செய்து நிதி வழங்குவார் என நம்புகிறோம். ஒசூரில் மார்கழியில் மக்களிசை நிகழ்ச்சியில் பங்கேற்ற இயக்குனர் ப. ரஞ்சித் இசைக்கலைஞர்களின் இசை நிகழ்ச்சிக்கு சூப்பராக குத்தாட்டம் போட்டது பார்வையாளர்களை மிகவும் உற்சாகப்பட வைத்தது. ஒருபுறம் இயக்கம், தயாரிப்பு என பிஸியாக இருந்தாலும் இது போன்ற பண்பாட்டு நிகழ்ச்சிகளையும் நடத்தி வரும் ப. ரஞ்சித் அனைவரையும் கவர்ந்து வருகிறார். வேலூர் மாநகராட்சி காட்பாடி கிளித்தான் பட்டறையில் கிறிஸ்துமஸ் விழாவையொட்டி சமூக ஆர்வலர் காட்பாடி அக்ராவரம் முனுசாமி தலைமையில் பொதுமக்களுக்கு புடவை, மாணவர்களுக்கு நோட்டு புத்தகங்கள், ஸ்வீட் ஆகியவைகளை ஐந்தாவது வட்ட திமுக செயலாளர் பி விநாயகம் வழங்கினார். நிகழ்ச்சியில் சமூக ஆர்வலர்கள் பலர் கலந்து கொண்டனர். கலைஞர் நூறு விழா சென்னை சேப்பாக்கம் மைதானத்தில் டிசம்பர் இருபத்தி நான்காம் தேதியன்று நடைபெற இருந்த நிலையில் தற்போது கிண்டி ரேஸ்கோர்ஸ் மைதானத்தில் வரும் இரண்டாயிரத்து இருபத்து நான்கு ஜனவரி ஆறாம் தேதியன்று மாற்றம் செய்யப்பட்டுள்ளதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. வேலூர் மாவட்ட எஸ்பி உத்தரவின் பேரில் காட்பாடி டிஎஸ்பி பழனி ஆலோசனையின்படி காட்பாடி ஆய்வாளர் தமிழ்ச்செல்வன் தலைமையில் உதவி ஆய்வாளர்கள் கார்த்திக், சிலம்பரசன் மற்றும் காவல்துறையினர் கஞ்சா விற்பனை செய்யும் நபரை தேடி வந்த நிலையில் காட்பாடி அருகில் ஒரு முள் புதாரில் தாராபடவேடு பகுதியே சேர்ந்த பலராமன் பாலா என்பவர் கஞ்சா விற்பனை செய்யும் போது மடக்கி பிடித்து கைது செய்தனர். ஒசூர் வனக்கோட்ட வன உயிரினக் காப்பாளர் செல்வி கார்த்திகேயனி அவர்களுக்கு கிடைத்த இரகசிய தகவலின்படி வழிதவறி வந்து இறந்த புள்ளிமானின் கரியை பங்கு போட்டு விற்று குற்ற செயலில் ஈடுபட்ட கூச்சுவாடி கிராமத்தை சேர்ந்த செல்லப்பன், ராம்ராஜ், ராஜீவ் ரஞ்சித், நாகராஜ், சிவராஜ்குமார், மாரியப்பன் ஆகிய ஏழு பேருக்கு கடுமையாக எச்சரித்து ரூபாய் ஐம்பதாயிரம் விதித்தனர். ஒசூர் உதவி வன பாதுகாவலர் மு. இராஜ மாரியப்பன், தேன்கனிக்கோட்டை வனச்சரக அலுவலர் நா. விஜயன், ஐயூர் பிரிவு வனவர், வனக்காப்பாளர்கள் மற்றும் வேட்டை தடுப்பு காவலர்கள் ஆகியோர்கள் அதிரடியாக செயல்பட்டு நடவடிக்கை எடுத்தனர். முன்னாள் முதலமைச்சர் எடப்பாடி கே. பழனிசாமி அவர்களின் ஆலோசனையின்படி முன்னாள் அமைச்சர் கடம்பூர் ராஜு அவர்களின் ஏற்பாட்டில் கனமழை வெள்ளத்தில் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு ரூபாய் ஐந்து லட்சம் மதிப்பீட்டில் வெள்ள நிவாரணப் பொருட்களை ராஜபாளையத்தில் ஒட்டப்பிடாரம் முன்னாள் எம்எல்ஏ மோகன் நிவாரண உதவி வழங்கினார். இந்நிகழ்ச்சியில் தூத்துக்குடி கிழக்கு ஒன்றிய மாணவர் அணி இணைச் செயலாளர் ஹரிஷ், கிளைக்கழகச் செயலாளர்கள் கொத்தனார் காலனி தங்க மாரியப்பன், ஆனந்தநகர் ஜெயகணேஷ், டி சவேரியார்புரம் பிரபு உட்பட பலர் கலந்து கொண்டனர்.